வாங்க பாஸ்தா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்த்தீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றிங்க. அடுப்பை பற்ற வச்சு தண்ணி ஊற்றிங்க. தண்ணி வந்துங்க நல்லா வந்து கொதித்து வரணும். நல்லா வந்து கொதித்து வந்தால் தான் மட்டும்தான் இந்த பாஸ்தா வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதித்து வருதுங்களா? அந்த பாஸ்தாவை வந்து இதில் வந்து கொட்டிக்கணுங்க. ஏன்னா வந்து இது குறைஞ்சது வந்து ஒரு 15 நிமிஷம்னா ஆகும். நல்லா வெந்து வரணும். நல்லா சாஃப்டாக வெந்து வந்தால் மட்டும்தான் இது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து செஞ்சு தரலாம் ஈவினிங் டைமில். இது வந்து நம்மளுக்கு ரெடிமேடாகவே கடையில் கிடைக்கிது. நான் வந்து ஒரு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்தேங்க. இதில் வந்து மசாலா இருக்குது. நான் எதிர்பார்த்த மாரி இல்லை. ஏன்னா வந்து இதே பிராண்டில் வந்து பார்த்திங்கன்னா காய்கறியெல்லாம் போட்டு வரும். ஆனால் இதில் வந்து வெறும் மசாலா மட்டும் தான் இருந்தது. சரி, படத்தில் வந்து காய்கறியெல்லாம் காமிச்சிருந்தாங்களே, இல்லை காய்கறியெல்லாம் இருக்கும் பொழுது அப்படின்ட்டு பிரித்து போட்டால் வெறும் காய்கறி இல்லை, வெறும் மசாலா மட்டும் தான் இருந்தது. இது அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா வேக விடுங்க. நல்லா மசாலா ஃபுல்லாக ஏறி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா இந்த கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி இந்தமாரி எதனா போட்டுங்க. போட்டிங்கன்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடும். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்ததுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு பார்த்தீங்களா? நல்லா மசாலாலாம் ஏறி நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. மேலே வந்து கொஞ்சமாக லைட்டாக வந்து மல்லித்தழை போட்டுங்க. சும்மா லைட்டாக வாசனைக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அப்படியே பெரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், அப்படியே ஒரு பிளேட்டில் வந்து நம்ம மாற்றியாச்சு. நம்மளுக்கு வந்து பாஸ்தா ரெடி ஆயிடுச்சுங்க. குழந்தைங்கள்லாம் வந்து விரும்பி சாப்பிடும். ஏன்னா ஈவினிங் டைமில் வந்துச்சுன்னு வச்சிங்களேன், இதோட டேஸ்ட் எப்படி இருக்குது பாருங்களா, அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. ஏன்னா ஒன்று, நம்ம வந்து இதில் வந்து காய்கறியெல்லாம் இருக்கும்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த காய்கறியெல்லாம் இல்லை, வெறும் மசாலா மட்டும் தான் இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. செம சாஃப்டாக இருந்தது, நல்லா வெந்துட்டுருக்குது. சூப்பரான நல்ல ஒரு வாசனை. நீங்களும் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.